நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச காவேரி நதி எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா? தென்னிந்தியாவின் ஜீவ நதியான காவேரி நதி உருவானதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. அகத்திய முனிவர் தென்னிந்திய மக்களுக்கு உதவும் வகையில் ஒரு நதியை உருவாக்க விரும்பினார். அவர் தவமிருந்து தேவர்களை வேண்ட, தேவர்கள் ஒரு கமண்டலத்தில் நீரை வழங்கி அதை எங்கு ஊற்றுகிறாரோ அங்கிருந்து நதி உருவாகும் என்று கூறினார்கள். அகத்தியர் கூர்க் மலைப்பகுதிக்கு பயணித்தார். வழியில் களைப்படைந்து ஒரு சிறுவனிடம் கமண்டலத்தை கொடுத்துவிட்டு ஓய்வெடுக்க சென்றார். அந்த சிறுவன், விநாயகப் பெருமானே, காவேரி நதி உருவாக சரியான இடம் இதுதான் என்று விநாயகர் உணர்ந்தார். அகத்தியர் திரும்பி வந்தபோது ஒரு காகம் கமண்டலத்தின் மேல் அமர்ந்திருப்பதைக் கண்டார். அதை விரட்ட முயன்றபோது கமண்டலம் சாய்ந்து தண்ணீர் முழுவதும் வெளியேறியது. அந்த நீரே காவேரி நதியாக உருவெடுத்தது. நாம் நினைத்தபடி சில விஷயங்கள் நடக்காமல் போனாலும் அதன் பின்னணியில் ஒரு நல்ல காரணம் இருக்கும். காவேரியின் கதை அதையே நமக்கு உணர்த்துகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் மற்றும் ஷேர் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.